குழு நண்பர்களுக்கு வணக்கம். அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம சிதம்பரம் பக்கம் கீரைப்பாளையம் கீரைப்பாளையம் மேலவயலூர் திரு கதிரவன் அவங்களோட இடத்துல இருக்கோம். இந்த வரப்படுத்தது தெரியும். ரெண்டு மூணு ஜேசிபி வச்சு தோண்டி கிண்டி போட்டு புட்டிங்க எடுத்து எப்படியாச்சும் விவசாயம் செய்யணும்னு ஆர்வத்தில் இறங்கி விவசாயம் செஞ்சு, இந்த ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து ஆர்வ கோளாறு, அதாவது ஆர்வத்தில் இறங்கிடுறது. நான் அதை படிச்சிடுறேன், இதை வீட்டை கட்டிடுறேன், அதை பார்த்துட்றேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நின்று சாதிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா சரியான முறையில் செயல்படுத்தப்படவில்லை என்றால் திட்டம் தோல்வி அடைஞ்சிரும். அப்புறம் இன்னொன்று, இதுக்கு இயற்கையே எதிரி. விதை விட்ருக்காங்க, அங்கே பாருங்கள், குமிச்சு வச்சுருக்கு பாருங்கள் நாற்று. ஏன்னா அன்றைக்கி வந்து தண்ணி இல்லை போதுமான அளவு. விதை விட்ட அன்னைக்கு நெல்லை பூரா அடித்து திட்டு திட்டாக குமிச்சு வச்சுட்டு பாருங்க. இந்த இடத்துலலாம் நெல்லே இல்லை பாருங்கள். இந்த இடத்துல அப்படியே மழை பெய்ய பெய்ய அப்படியே குமிச்சு வச்சுட்டு எல்லாத்தையும். தண்ணி நிறையா இருந்திருக்கணும். வரப்பு நிறையா தண்ணி நிறையா இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி நெல்லை குமிக்காது. பகையில் மாட்டிட்டுன்னு சொல்லுவாங்க இதை. விதைக்கும் போதே பகை, விதையே பகை, வீட்டில் வரப்பு எடுக்க பகை. சரியா? இதுக்கப்புறம் எப்படியும் சாதிச்சுடணுன்னு வாழை தென்னை எல்லாம் வச்சு ஆர்வத்தில் முருங்கை விதைய போட்டு, முருங்கை விதையை பாருங்கள் எத்தனை கிளம்பியிருக்குன்னு. இந்த இடத்துல எத்தனை விதைங்க கிளம்பலாம். ஒரு இடத்துல ஒரு மரம் கிளம்பலாம். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. ஏங்க முப்பது இருக்குங்க. ஒரு இடத்துல முப்பது முருங்கை மரம் கிளம்புனா என்னங்க ஆகும்? இதுதான் ஆர்வ கோளாறு.
அது நட்டு.
பக்கத்தில் அதிலிருந்து பத்து அடி கூட இல்லை. அடுத்தது இந்த இடத்துல முருங்கை, இதிலேருந்து அதிலேருந்து இதுக்கும் அதுக்கும் பத்து அடி கூட இல்லை முருங்கை. அதுக்கு அந்தாண்ட வாழை ஓரமாக முருங்கை. இந்த பக்கம் தென்னை. தென்னையை புதைக்கிறது நம்ம எப்படி சொல்லியிருக்கிறோம்? இங்கே பாருங்கள், சாவ போகுது இது. பக்கவாதம் வந்தது மாதிரி அப்படியே கிடக்கு மண் மேலே. தென்னையை தர மட்டத்தில் புதைக்கணும், குழி எடுக்கணும், வரப்பு பக்கம் ஆழமாக குழி இருக்கணும், எதிர் திசையில் வரப்பு பக்கம் ஆழமான பள்ளம் இருக்கணும், எதிர் திசையில் மண் நிறையா இருக்கணும் அப்படின்னு. இந்த வரப்பு அப்படியே சரிவாகவே இருக்குது. அது பாருங்கள், அந்த தென்னம்பிள்ளையை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே தெரியும்.
ஒன்றரை மாதம் ஆகுது இந்த தென்னம்பிள்ளை வச்சு. இடையில ரெண்டு மழை பேஞ்சதுனால ஏதோ கொஞ்சம் அந்த ஈரம் தாக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி இருக்கவே கூடாது. நம்ம சொல்லியிருக்கோம், இந்த ஓரத்தில் குழி எடுத்து வச்சுருக்கணும். அது போலவே இந்த இந்த இதெல்லாம் குழியில் வரப்பு பக்கம் குழி இருக்கணும். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இறங்குறீங்கிறதே முக்கியம் இல்லை. விவசாயம் செய்யுங்க, வாணிகம் செய்யுங்க, அலுவலகத்தில் வேலை செய்யுங்க, எந்த மாதிரி பொறுப்பில் இருக்கீங்கிறதே முக்கியம் இல்லை. அந்த பணியை நீங்கள் திறமையாகவும் வெற்றிகரமாகவும் செய்கிறது இருக்குது பாருங்கள். அதுக்கு ரொம்ப பொறுமையும் கூர்மையான அறிவும், எல்லாத்த விட எல்லா அதில் வருகின்ற எல்லா இடர்பாடுகளையும், அதில் வர்ற கஷ்டம் சிக்கல்கள் எல்லாவற்றையும் கடந்து நின்று பொறுமையாக அதை வெற்றி கொண்டு வர்றதுக்கான விடாமுயற்சியும் பொறுமையும் ரொம்ப அவசியம். அது இல்லைன்னா எந்த இடத்துலையும் தோற்றுருவோம் நம்ம. சரியா? வேளாண்மையும் அது மாதிரி தான். நம்ம வேளாண்மைங்கிறது என்ன சொல்லிகிட்ருக்கோம்? வெற்று பூமி. வளம் இருக்கா, வளம் இருக்கா, வளம் இல்லையா, களிமண்ணா, ஒவ்வொரு மண்ணா, கலர் மண்ணா, மலைப்பாங்கா, கருங்கல்லா, எதை பற்றியும் யோசிக்கிறதே இல்லை. கண்மூடித்தனமாக களம் இறங்குறோம் நம்ம. உப்பு தண்ணியாக இருந்தாலும் அங்கே வேளாண்மை செய்யணும்னு இறங்கணும் அப்படிங்கிறோம். ஏன்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறதே அதுதான். மிக உயர்ந்த காவேரி படுகை, கங்கை நதி படுகையெல்லாம் கிடைக்கிறதுக்கு எங்கே போகிறது? இருக்கிற மண்ணை மிக உயர்ந்த வளமாக மாற்றணும். ஒன்றும் இல்லாத வெற்று பூமியில் வெப்பத்தை கடத்தி நீரை உருவாக்கின வம்சம் நம்ம. சரிங்களா? ஏன்னா நூறு டிகிரிக்கு மேலே வெப்பம் இல்லைன்னா, வெப்பம் இருந்ததுன்னா அங்கே தண்ணீர் ஆவியாக போயிடும். அதனால் வெப்பத்தை கடத்தாமல் நீர் நிற்க முடியாது அப்படின்னு வெப்பத்தை கடத்துறதுக்காக வரப்போ உயர்த்தின உன்னுடைய கருவில் வந்திருக்கோம் நம்ம. நீரை உருவாக்குனது எப்படி, நீரை எப்படி உருவாக்க முடியும், வானத்திலிருந்து எப்படி நீரை உருவாக்குவது என்று சொல்லி கொடுத்த அறிவு. சரியா? அதே போல் அந்த வெற்றிடத்திலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகின்ற அறிவும் நமக்கு இருக்குது. அதற்கு நம்முடைய இளைஞர்கள், ஆர்வமாக வர்ற இளைஞர்கள் கண்டிப்பாக பொறுமை வேணும். கண்டிப்பாக பொறுமை வேணும், நிதானம் வேணும். அந்த என்ன நடக்குதுங்கிறது புரியணும், என்ன செய்யணும், என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்கணும், அதுக்கு நம்ம என்ன மாதிரி அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு செயல்படணும். அப்படி இல்லைன்னா தோற்றுருவோம். சரியா? வெற்றிகரமாக பண்ணையாக வருவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.